ஹாய் அப்பா கை போடுவாங்க. எல்லாம் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, அப்பா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். இன்றைய கவிதை ரம்ஜான். நோன்பிருந்து இன்று ரம்ஜான் கொண்டாடுகிறார்கள். அவர்களை ஒரு வாழ்த்தி ஒரு கவிதை. இரைப்பை பசியோடு இருந்து இறை பசியோடு முடிந்த நோன்பு. பிறையும் பௌர்ணமியாவது இந்த ரம்ஜான் மாதத்தில்தான். அல்லாவை தொழுவே அவர்கள் கை, அதுவே ஐந்து வேளை தொழுகை. நபிகள் தந்த வழி அவர்கள் வாழ்க்கை என்னும் முகத்திற்கு அதுதான் இருவிழி. நோன்பு கூட ஒரு தவம்தான், மசூதிதான் தவக்கூடம். இவர்களும் தாடி வைத்த தவமுனிகள். ரம்ஜானுக்கு வீடு மாறும் மெக்காவாக, சந்தோஷம் வளர்பிறையாகும் பக்காவாக. அல்லாஹ் இது சொல்லா இல்லை மந்திரம். முல்லா இஸ்லாமியரின் அடையாளமல்ல சக்தியூட்டும் எந்திரம். சமயங்கள் சமையலில் சமதர்மம் காணுகின்றன. பிரியாணி வாசத்தில் கலந்த மதங்கள் எங்கோ கரைந்து காணாமல் போகின்றன. அல்லாவை நாம் தொழுதால் சுகம் எல்லாமே தேடி வரும். நாகூர் அனிபா பாடிய பாடல் ராகத்தோடு என் உதடுகள் இப்போது பாடி பார்க்கின்றன. நன்றி.